TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான tamil ஊடகம்.
கோயம்புத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு. யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். திராவிடம் என்கிற ஒரு சொல் தற்பொழுது திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிடர் கழகம், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட இயக்கங்கள், பெரியார் திராவிட இயக்கம், அந்த திராவிட இயக்கம் என்று திராவிட என்ற இந்த பெயரை தாங்கி கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் செய்யப்பட்டு வருகிறது. இது தொடக்கத்தில் இந்த திராவிடம் என்ற சொல்லை தமிழர்கள் ஏன் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சியை ஆண்டு கொண்டிருந்தது, ஒற்றை கட்சியாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு சுதந்திரம் இந்திய நாட்டிற்கு விடுதலை கொடுக்கும் பொழுது பிரிட்டிஷ்காரர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அன் அந்த காலகட்டத்தில் ஒரு ஒற்றை பெரிய கட்சியாக இருந்த காங்கிரஸ் கையில் பொறுப்பை கொடுத்துட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். வேறு யாராவது இன்னும் வலிமையான கட்சிகள் இருந்தால் அதில் இருவருக்கும் ஒரு தேர்தல் நடத்தியாவது சம பங்களவு கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அப்போ ஒற்றை கட்சியாக இருந்தது. அதில் வந்து அதிகமாக பிராமணர்கள் அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்புகளில் இருந்தாங்க, செயல்பாட்டில் இருந்தாங்க. பல க செயல்பாடுகள் அதை நோக்கி இருந்ததாக ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதற்கேற்ப வந்து பல இடங்களில் வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட இடங்கள்லாம் அதிகமாக பிராமணர்கள் இருந்தாங்க. கல்வி, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட இடங்களெல்லாம் அதிக அளவு அவருடைய டாமினேஷன் என்று இருந்தது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலையை ஏற்படுத்தியது. அந்த காலகட்டத்தில் தான் திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற அடிப்படையில் ஈவே ராமசாமி அவரிடம் வந்து பிரிந்து வந்து தான் அண்ணா வந்து கட்சி ஆரம்பிக்கிறார். அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஈவே ராமசாமி அவர்களுக்காகத்தான் இங்கே வந்து திமுகவிற்கு இவ்வளவு வரவேற்பு என்பதாக இல்லை. அது குறிப்பாக அவர் பிரிஞ்ச போது ஈவே ராமசாமி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திமுக காரங்களை, குறிப்பாக அண்ணா க கருணாநிதி அவர்கள் எல்லாம் வாய்க்கு வந்தபடி திட்டுறார், அவ்வளவு வசவுகள். அதே போல் இவங்களும் திருப்பி அவரை வந்து கண்டபடி திட்டுறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வந்து அங்கே வருது. அது எப்படி இவங்க வந்து அப்போ திமுக வந்து தங்களை முன்னிலைப்படுத்துகிறாங்கன்னா, இது வந்து பெரியார் அவருடைய கொள்கையிலிருந்து நாங்கள் வந்து குறிப்பாக அவர் அவருடைய திருமணத்தின் மீது எங்களுக்கு ஒவ்வாமை ஏற்பட்டதாக கருதி வந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் வந்து இன்னொரு ப புறத்தில் வந்து பார்த்தா அது ஈவே ராமசாமி அவர்கள் அவர் இறக்கும் வரையிலும் அந்த க திராவிட க கழகத்திற்கு அவர்தான் தலைவர், வேறு யாரையுமே அவர் தலைவர் ஆக்கலை. இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்று வந்து அண்ணா முன்னே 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 வந்தபோது ஒரு முறை தலைவராக்குகிறேன் என்று அவரை வந்து வண்டியில் வைத்து அவரை அமர வைத்து இவர் அந்த வண்டிக்கு முன்னாடி நடந்தெல்லாம் வராரு. யார்? ஈவே ராமசாமி. ஆனால் அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த பெட்டி சாவி மட்டும் கொடுக்கவே இல்லை அவர்கிட்ட, கல்லாப்பெட்டி சாவி மட்டும் கடைசி வரை கொடுக்கவே இல்லை. இதற்கு வந்து நிறைய போய் ரெக்கமெண்டேஷன்லாம் போயிருக்கார் அறிஞர் அண்ணா. எங்க அந்த கல்லாப்பெட்டி சாவி கொடுக்க சொல்லுங்கள், தலைவர் பொறுப்பு கொடுத்துட்டாரு, ஆனால் க கேஷ் டிபார்ட்மெண்ட் கல்லாப்பெட்டி கொடுக்க மாட்டேன்றாரே அப்படின்னு. அவர் கடைசி வரை கொடுக்கவே கிடையாது. கடைசியில் அந்த கல்லாப்பெட்டி சாவி எங்கே இருந்ததுன்னு வந்து பார்த்தா மணியம்மை அவர்களுடைய வீட்டில் இருந்தது அப்படின்னு வரலாறு சொல்கிறது. ஆக இந்த ஒரு பிரிவினை ஏற்பட்டு தான் வர்றாங்க. எனவே திமுக என்பது பெரியார் என்கிற ஈவே ராமசாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் கடவுள் மறுப்பு, சாதிய ஏற்றத்தாழ்வு ஒழிப்பு அப்படின்னு பல இது வந்து தன்னந்தனியாக அவர் வந்து தனியாக சொல்லி கொண்டிருந்தாலும் கூட ஒரு அரசியல் கட்சியாக பிரிந்து வந்த அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அதுவரை கடவுள் மறுப்பை ஏற்றுக்கொண்டிருந்த அண்ணா வந்து திமுகவிற்கினுடைய கொள்கையாக ஒன்றே குலம் ஒருவனே தேவன் வைக்கிறார். கடவுள் இருக்கிறார், அவர் ஒரே ஒரு கடவுள் தான் அப்படின்னு வைக்கிறார் அவர். சரிங்களா? அப்படி வந்து நிறைய மா அரசியலுக்கு ஏற்றார் போல மாற்றங்களை கொண்டு வருகிறார் அண்ணா. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கு. இந்த அண்ணா தொடங்கிய திமுக என்பது திராவிட முன்னேற்ற கழகம். அவர் இர் அப்படிங்கிற விகுதியை வைக்கவே இல்லை. காரணம் என்னவென்றால் அதை கேட்டபோது இது வந்து தென்னிந்திய நிலப்பரப்பை குறிக்கக்கூடிய சொல்லாக நான் பயன்படுத்துகிறேன் என்றார். இந்த தென்னிந்திய நிலப்பரப்பை குறிக்கக்கூடிய சொல்லாக இதை வந்து முதன் முதலாக உலகத்திற்கு சுட்டிக்காட்டியவர் யார் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ராபர்ட் கால்டுவெல். ராபர்ட் கால்டுவெல் அவர் வந்து ஒரு பாதிரியார், ஐரோப்பிய பாதிரியார். இங்கே மதம் பரப்ப வருகிறார். மதம் பரப்பவருக்கு வருகிற பாதிரியார்கள் எல்லாம் முதன் முதலாக அந்த அந்த மண்டலத்தினுடைய மொழிகளை கற்றுக்கொள்ள சொல்லி சொல்லுவாங்க. அப்போ தான் நீங்கள் வந்து அங்கே போய் மக்கள்கிட்ட பேசவே முடியும், அணுக முடியும். அதேபோல் அங்குள்ள இலக்கியங்கள், கலை இதற்கு ஏற்ப அவர்கள் வந்து செயலாற்றும் போது தான் இந்த மக்களோட மக்களாக அவர்கள் ஒன்றிணைய முடியும் என்பதற்காக அவர்களுக்கு அந்த பயிற்சிகள் எல்லாம் கொடுக்கப்படுகிறது. அப்படி அவர் tamil கற்றுக்கிட்டவர் தான். ராபர்ட் கால்டுவெலுக்கு முன்னதாக நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் இருந்தார். அவர் பேர் பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ், அவர் பேர் எல்லிஸ் ரோடுன்னு கூட இப்போ வந்து சென்னையில் இருக்குது. எனவே அவர் வந்து அப்போ கலெக்டராக இருந்தார். அவர் இந்த ஆய்வுகளில் ஈடுபடுறார். ஒரு தெலுங்கு மொழியை மையமாக வைத்து ஒரு நூல் எழுதுகிறார். அந்த நூலில் தான் அவர் சொல்கிறாரு, இந்த தென்னிந்திய மொழி என்று சொல்லக்கூடிய தெலுங்கு, tamil, கன்னடம், மலையாளம் ஆகிய இந்த மொழிகள் இந்த இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பம் என்று சொல்லக்கூடிய, வழக்கத்தில் சமஸ்கிருத மொழி குடும்பம்னு சொல்லுவாங்க, அது கிடையாது. ஆனால் இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பம் தான் அதுக்கு பேரே. அதற்கும் இந்த தென்னிந்திய மொழிகளுக்கும் இடையே வந்து பார்த்தீங்கன்னா வேறுபாடு இருக்குது, இவை தனித்து நிற்கின்றன அப்படிங்கிற பேருண்மையை முதன் முதல் சொன்னவர் வந்து எல்லிஸ் தான். ஆனால் ராபர்ட் கால்டுவெலை தான் ஈவே ராமசாமி உள்ளிட்ட இந்த திராவிட முன்னேற்ற கழகம், குறிப்பாக திராவிடர் இயக்கங்கள், அது வந்து இந்த இந்த திராவிட இயக்கங்கள்லாம் மிக முக்கியமாக உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட திராவிட இயக்கத்தினர், திராவிட இயக்க தலைவர்கள், திராவிட இயக்கத்தினுடைய ஒரு ஆளுமைகள், இதைத்தான் நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். அண்ணா என்ன செய்கிறாரு, திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அடிப்படையில் தான் வைக்கிறார். அவர் திராவிட என்பதை ஒரு தென்னிந்திய என்கிற அடிப்படையில் ராபர்ட் கால்டுவெல் சொல்ற மாதிரி தான் சொல்றாரே தவிர அவர் அது ஒரு மனிதர்களை குறிக்கக்கூடிய, இனத்தை குறிக்கக்கூடிய சொல்ல அவர் சொல்லலை. ஆனால் அதற்கு முன்னதாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்குலேயே இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா மேட்டுக்குடி மக்களுக்கான அதனுடைய தலைவர்கள் எல்லாமே தெலுங்கர்கள் தான். அதுவும் மிட்டா மிராசுகள், ஜமீன்தார்கள் போன்றவர்கள் தான் இருந்தாங்க. அந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் ஒரு பதினேழு ஆண்டு ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குது. அதற்கு பிறகு அது கலகலத்து போயிடுது. அந்த தலைவர்கள்லாம் திரும்ப வந்து போயிடு வெளியில் போயிடுறாங்க. அது ரெண்டாக பிரியுது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எம் சி ராஜா என்கிற ஒரு தமிழர், ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு பறையர் குடியைச் சேர்ந்த, பறையர் பெருங்குடியைச் சேர்ந்த தமிழர், அவர் வந்து ஒரு தலைவராகிறாரு. அது இன்னொரு பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அதற்கு ஈ வே ராமசாமி அவர்கள் தலைவராக்கப்படுறார். இந்த எம் சி ராஜா பிரிஞ்ச பிரிவை பற்றி இன்னைக்கு வரைக்கும் இந்த திராவிட இயக்கங்கள் கட்சிகளும் வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கம் ரெண்டாக பிரிஞ்சதுன்னு எனக்கு சொல்லி நான் வரலாறு நான் கேள்விப்பட்டதே இல்லை. முழுக்க முழுக்க அப்படியே தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்பது ஈ வே ராமசாமி அவர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டது, கையளிக்கப்பட்டது போல தான் வரலாறுகள் சொல்லப்படுது. ஆனால் ஒரு பிரிவுக்கு தான் அவர் தலைவராக்கப்படுறார். அது எப்படி எப்போது தலைவராக்கப்படுகிறார்? ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் நடைபெறுகிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அன்றாடம் வந்து இரண்டு ரெண்டு பேர் கைதாகி போவதாக ஏற்பாடு. அப்படிப்பட்ட நிலையில் வந்து ஒரு கூட்டத்தில் வந்து க ஒரு இவர் வந்து இவர் ஹிந்தி எதிர்ப்பு திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தில் நேரடியாக கலந்து கொண்டு அதில் போராட்டத்துக்கு சிறை செல்லலை. வேறு ஒரு வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் மேடையில் பேசியதாக ஒரு அவதூறு வழக்கும், ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்திற்கு இவர் வந்து போராட்டத்தை தூண்டியதாகவும் தான் வழக்கு போட்டாங்களே தவிர இவர் ஒன்றும் போராட்டத்தில் கலந்துக்கிட்டு தான் வழக்கு இல்லை. அதில் தான் இவர் பெல்லாரி சிறையில் தூக்கி போடுறாங்க. அந்த நேரத்தில் இவரை இப்போ சந்தித்த தெலுங்கு தலைவர்கள் எல்லாம், நீங்கள் ஏன் இதெல்லாம் போய் ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தெல்லாம் கலந்துட்டு இருக்கிறீங்க, இந்த நீதி கட்சின்னு சொல்லக்கூடிய தென்னிந்திய நல உரிமை சங்க கட்சிக்கு நீங்கள் தலைவராயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு முன்பு வரை, அந்த சிறைக்கு செல்வதற்கு முன்பு வரை தமிழ்நாடு தமிழருக்கே என்று சொல்லிக் கொண்டிருந்த ஈ வே ராமசாமி அவர்கள் சிறைக்கு சென்று நீதி கட்சியினுடைய தலைவரானதற்கு பிறகு வெளியே வந்தவுடன் திராவிட நாடு திராவிடருக்கே அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை இவர் கட்சி ஏற்கனவே சுயமரியாதை இயக்கம் இருக்குது, ப்ளஸ் தென்னிந்திய நல உரிமை சங்கம் அந்த கட்சி அந்த அமைப்பு சேர்ந்துருச்சு. இரண்டுக்கும் இவர் வந்து தலைவராக்கப்பட்டு விட்டார். அதன் பிறகு என்ன செய்கிறார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்குல இதற்கு திராவிடர் கழகம் என்று பெயர் சூட்ட வேண்டும் என்கிறார். திராவிடர் கழகம் இர் சேர்த்திட்டார். பின்னாடி தொடங்கின அண்ணா அந்த இர் எடுத்துட்டார். அதுக்கு முன்னாடி இவர் வந்து இர் சேர்த்தி திராவிடர் கழகம்னு ஆரம்பிக்கிறார். இதில் மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது ராபர்ட் கால்டுவெல் அவர் முழுக்க முழுக்க திராவிட திராவிடியன் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்துறதுக்கு என்ன சொல்றாருன்னா, இந்த நான் எழுதிய இந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்திய மொழிகளுக்கு இடையேயான அந்த இலக்கணங்களுக்கான ஒரு ஒப்பீடு. தென்னிந்திய மொழிகள் tamil இருக்குது, மலையாளம் இருக்குது, கன்னடம் இருக்குது, துளு இருக்குது, அதற்கு பிறகு வந்து tamil இருக்குது. இந்த மொழிகளுக்குடைய இலக்கணம், இந்த மொழிகளுக்கு ஒரு இலக்கணம் இருக்கு இல்லையா, கிராமர் இருக்கு இல்லைங்களா, இந்த கிராமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமை இருக்குது. ஒரு மொழிக்கு ஒரு மொழிக்கு இந்த ஐந்து மொழிகளுக்கு இடையே ஒற்றுமை இருக்குது அப்படின்னு ஆராய்வதற்காக அவர் ஒரு நூல் எழுதுறார். அந்த நூல் வந்து தலைப்பு என்ன வைக்கிறாருன்னா Dravidian or South Indian language family of languages அப்படின்னு ஒரு ஆங்கிலத்தில் வைக்கிறார். அதனுடைய தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட அல்லது தென்னிந்திய மொழிகளுக்கிடையேயான ஒப்பிலக்கணம்னு பேருங்க. அதற்கு அந்த அந்த பேரை வச்சதுக்கு அவர் விளக்கம் கொடுக்குறாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த திராவிட என்கிற சொல் வந்து பார்த்தீங்கன்னா மனுஸ்மிருதி என்கிற சமஸ்கிருத நூலிலும் குமாரிலப்பட்டர் எழுதிய நூலிலும் இன்னும் பல்வேறு நூல்களில் வந்து இந்த திராவிட என்கிற சொல் தென்னிந்தியா என்கிற பொருளில் அங்கே வந்து கையாளப்பட்டிருக்கிறது. எனவே நான் வந்து திராவிட அல்லது தென்னிந்திய மொழி குடும்பம் என்று பெயர் வைத்தேன். காரணம், இந்த ஆய்வுகளை வந்து மிக முக்கியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தென்னிந்திய மொழி குடும்பம், இந்த வடமொழி குடும்பம் என்று சொல்லக்கூடிய சான்ஸ்கிரிட் மொழி குடும்பம் என்று சொல்லக்கூடிய இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பத்திலிருந்து வேறுபட்டது என்பதற்காக இந்த இடத்தில் இந்த சமஸ்கிருத பெயரான திராவிடியன் என்கிற தென்னிந்தியாவை குறிக்கக்கூடிய பெயராகவும், அதே போல ஆங்கிலத்திலும் அதை வந்து சவுத் இந்தியா என்றும் நான் குறிப்பிட்டிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவரும் வந்து தென்னிந்திய நிலப்பரப்பு என்கிற அடிப்படையில் தான் சொல்லியிருக்காரு. ஆனா ஈ வே ராமசாமி என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா அது திராவிடர் என்று மாத்துறாரு. அப்ப என்ன ஒரு அப்ப வந்து ஒரு பெரிய ஒரு திட்டம், பெரிய திட்டம். அநேகமா அது வந்து பெல்லாரி சிறைக்குள்ளே அவர் சந்தித்த தலைவர்கள், அதற்கு பிறகு அவர் சந்தித்த தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த திட்டத்தை தீட்டி இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட திட்டம்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராபர்ட் கால்டுவெல் சொன்ன திராவிட என்கிற தென்னிந்தியாவை வந்து பார்த்தீங்கன்னா ராபர்ட் கால்டுவெல் கால்டுவெல் என்ன சொல்றாருன்னா, இந்த ஐந்து மொழிகள் மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஏழு எட்டு மொழி மொழிகள் வந்து குறிப்பாக சிந்து நதிக்கு தெற்கே இருக்கக்கூடிய மொழிகள் எல்லாம் அவர் திராவிட மொழிகள் என்பதை போல அவர் வந்து ஒரு ஒரு மேலோட்டமாக சொல்லிட்டார். குஜராத் உள்ளிட்ட பல்வேறு அந்த மொழிகளை எல்லாம் சேர்த்து. ஏனென்றால் சிந்து நதிக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடியதெல்லாம் இந்தோ ஆரியன், இந்தோ யூரோப்பியன், அதைத்தான் ஆரிய மொழி என்றும் அதே போல வந்து நீங்கள் சமஸ்கிருத மொழி என்றெல்லாம் மொழி குடும்பம் எல்லாம் சொல்றாங்க. அதனால் இவங்க தெற்கு வர்றது பூரா வந்து இவங்க திராவிட மொழி குடும்பம் என்று அப்பவே வந்து ஒரு பூச ஆரம்பிச்சிட்டாங்க, சாயம் பூச ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் அடிப்படையில் இவங்க என்ன பண்றாங்கன்னா கிட்டத்தட்ட ராபர்ட் கால்டுவெல் அந்த எட்டு மொழிகள் என்னமோ சொல்றாரு அவர், அந்த மொழிகள் தான் திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இதுல மிகப்பெரிய ஒரு பிழை என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ராபர்ட் கால்டுவெல் செய்த மிகப்பெரிய ஒரு பிழை, வரலாற்று பிழை, உலக அளவில் யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மிகப்பெரிய மகா உருட்டுன்னு சொல்லலாம். என்ன பண்ணிட்டாருன்னா இதெல்லாம் சேர்ந்து ஒரு இனம் என்பதை போல அவர் வந்து சொல்லிவிட்டு போக ஈவே ராமசாமி அதை பிடிச்சிக்கிட்டார். அப்போ அதற்கு பேர் திராவிடர் என்று பெயர் வைக்கிறார். அப்போ திராவிடர் என்றால் என்ன? இது ஒரு மனித கூட்டத்தை குறிக்கக்கூடிய சொல். அப்போ இந்த தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிகள் கூடவே அவர் சொல்லக்கூடிய நான் மூன்று நான்கு மொழிகள் சேர்த்து மொத்தம் எட்டு மொழிகளும் சேர்த்து இவர்களெல்லாம் திராவிடர் இனத்தைச் சேர்ந்தவர் என்பதாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதை கையில் எடுக்கிறார் ஈவே ராமசாமி அவர்கள். இதில் என்ன பியூட்டின்னா அப்பொழுது வந்து மதராஸ் மாகாணம் மொத்தத்தில் வந்து tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அங்கே நான்கு மாநிலங்களும் ஒன்று சேர்ந்திருந்த மாகாணம் அது. அந்த காலகட்டத்தில் எடுத்த போது அது யாருக்கு சரி ஏதோ பொதுவாக எடுக்கிறாருன்னு நினைச்சாங்க. ஆனால் அந்த காலகட்டத்திலேயே தென்னிந்திய நல உரிமை சங்கத்திற்கு அதனுடைய அதே போல சுயமரியாதை இயக்கத்திலும் இரண்டு அமைப்புகளிலும் பொதுச் செயலாளராக இருந்த கியாப்ப விஸ்வநாதம் அவர்கள், அதே போல அண்ணல் தங்கோ அவர்கள், சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியம் போன்றவர்கள் எல்லாம் நீங்கள் திராவிடர் கழகம் என்று பெயர் வைக்கக்கூடாது, தமிழர் கழகம் என்று பெயர் வைக்க வேண்டும் என்று ஈவே ராமசாமி கிட்ட சொல்றாங்க. போர்க்கொடியே தூக்குறாங்க. அதெல்லாம் அவர் கண்டுக்கவே இல்லை. எப்படியோ அவருக்கு அவருக்கு வேண்டப்பட்ட பத்து பதினைந்து பேரை வைத்து அங்கங்கே சின்ன சின்ன கூட்டங்கள் போல செட்டப் பண்ணி அதில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதை போல திராவிடர் கழகம் என்று தான் பெயர் வைக்க வேண்டும் என்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதை போல நிறைவேற்றி அதன் அடிப்படையில் வந்து என்ன பண்றாருன்னா சேலத்தில் அண்ணாவை வைத்து, அறிஞர் அண்ணாவை வைத்து இது திராவிடர் கழகம் என்று அறிவிச்சிடறாரு. அப்போ ஒரு திராவிடர் என்பது அவர் பெயர் வைப்பதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தா அவர் சொன்ன காரணம் தமிழர் கழகம் என்று பெயர் வைத்தால் பார்ப்பனர்கள் உள்ளே வந்து விடுவார்கள், அதனால திராவிடர்னு வச்சுட்டா பார்ப்பனர்கள் உள்ளே வர மாட்டார்கள்னு சொல்றாரு. ஆனா அவர் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தன்னுடைய குருவாக, தன்னுடைய வழக்கறிஞராக, தன்னுடைய குடும்ப நண்பராக, தன் அன்புக்கு பாத்திரமானவரை வைத்திருந்தது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ராஜாஜி என்கிற கன்னட பார்ப்பனர் தான். அவரை கேட்காம இவர் வந்து துரு துரும்ப கூட அசைக்க மாட்டார். இறுதி வரைக்கும் அந்த கன்னட பார்ப்பனர் ராஜாஜி அவர்களின் கரங்களை பற்றி கொண்டே திரிந்தவர் ஈவே ராமசாமி அவர்கள். ஒருவேளை அவருக்கு வந்து tamil பார்ப்பனர்னா பிடிக்காது போல, இப்படிதான் இருந்துச்சுங்களா. அப்ப திராவிடர் என்று எது கொண்டு வராங்கன்னா தம்மை தமிழ்நாட்டில் எதிர்காலத்தில் தலைவராக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே இதன் காரணமாக நாம் வந்து பார்த்திங்கன்னா அதே போல் மதராஸ் மாகாணம் என்கிற என்கிற காரணத்தினால் இது வந்து தமிழர் கழகம் வச்சா தெலுங்குக்காரர்களும் மலையாளத்துக்காரர்களும் கன்னடக்காரர்களும் கோச்சுக்குவாங்கப்பா என்கிற காரணத்தை சொல்லி அப்பொழுது திராவிடர் கழகம் என்று எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி பேரை வச்சுட்டு போயிட்டார். அதாவது வந்து தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மதராஸ் மாகாணத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் திராவிடர் சாயம் பூசி முகமூடியை மாட்டி விட்டுட்டார் ஈவே ராமசாமி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, ஐராவதம் மகாதேவன் ஒருத்தர், இவர் வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டு ஆய்வாளர். இவர் என்ன செய்யறாருன்னா, இவர் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் இருக்கு இல்லைங்களா, ஹரப்பா மொகஞ்சதாரோ நாகரிகம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து தோண்டி எடுக்கப்பட்ட ஒரு முழுமையான நகரம். அந்த சிந்துவெளி நாகரிகம் திராவிட நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதுறார். எப்போ நான் கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகள் நினைக்கிறேன், ஐம்பதுலேருந்து எழுபது ஆண்டுகள் அந்த காலகட்டத்துக்குள்ளே வந்து எழுதுறார். அப்போ அது திராவிட நாகரிகம். அவர் தொல்லியல் சான்றை வந்து சிந்துவெளியை கொண்டு வந்து தொல்லியல் சான்றோடு வந்து குறிப்பாக திரா பெரியாருடைய திராவிடர் என்கிற இந்த கோட்பாட்டோடு, ராபர்ட் கால்டுவெல் சொன்ன இந்த கோட்பாட்டோடு இணைத்து அது வந்து திராவிட நாகரிகம் சொல்றார். ஆனால் உண்மையிலேயே சிந்துவெளி நாகரிகம் என்கிற ஹரப்பா மொகஞ்சதாரோ நாகரிகம் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு லட்சம் பன்னிரெண்டரை லட்சம் சதுர கிலோமீட்டர் உள்ளது. அங்கே கிடை கிடைக்கப்பெற்ற பொருட்கள், அதே போல் அங்கே கிடைக்கப்பெற்ற குறியீடுகள், அங்கே எழுத்துக்கள் கிடைக்கல குறியீடுகள் அனைத்துமே முழுக்க முழுக்க தனித்தமிழ். அந்த குறியீடுகள் tamil என்று மதிவாணன் என்கிற ஒரு மிகச்சிறந்த ஆய்வறிஞர் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர் ஆய்வு செய்து பெரிய புத்தகங்கள் போட்டு அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணிட்டார். பூர்ணம் ஜீவா என்கிற அவரும் வந்து மிகப்பெரிய ஆய்வுகளை மேற்கொண்டார். ஆனால் இது எல்லாம் வெளியில வந்து அவர்கள் அங்கீகரிக்காமல் அவர்களை மட்டம் தட்டி ஓரம் தட்டி விட்டார்கள். இவர்களுக்கு தேவை என்னென்ன, திராவிடர் என்கிற இந்த கோட்பாட்டை உருவாக்க வேண்டும் என்பதுதான். ஒரு பொய்யான கட்டமைப்பை வந்து உருவாக்க வேண்டும். இதனூடாக தமிழர்களை வந்து முற்றாக அவருடைய இனத்தை அழித்துவிட வேண்டும் என்கிற அடிப்படை தான் அதில். ஏன் இப்படி நான் சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு அது வந்து அந்த காலகட்டத்தில் மதராஸ் மாகாணம் எல்லாம் ஒன்றாந்தனால திராவிடர்னு வச்சுட்டீங்க. அதுக்கு பிறகு ஐராவத மகா மகாதேவன் திராவிடர் அப்படிங்கிறத வந்து ச சிந்துவெளி நாகரிகத்துக்கு திராவிட சாயம் பூசி விட்டுட்டாரு. ஐ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வந்தது இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு என்ன நடந்துச்சு? மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. இந்தியாவை மொழிவழி மாநிலங்களாக பிரிக்கிறாங்க. தமிழர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடு தமிழ்நாடு என்றும், மலையாளிகள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடு மலையாள நாடு கேரளா நாடு என்றும், தெலுங்கர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடு ஆந்திரா என்றும், கன்னடர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடு கர்நாடகா என்றும், இப்படி வந்து பஞ்சாபியர், இப்படி அசாமீஸ், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழி வழி மாநிலங்களும் பிரிக்கப்படுது. பிரிச்சாச்சா? இப்போது ஆந்திரா தனியாக போயிடுச்சு, கர்நாடகா தனியாக போயிடுச்சு, கேரளா தனியாக போயிடுச்சு, தமிழ்நாடு மட்டும் தனியாக இருக்குது. இந்த தமிழ்நாட்டுக்குள் உட்கார்ந்து கொண்டு இதே ஈவே ராமசாமி அவர்கள் தொடர்ந்து வந்து இது திராவிடர் கழகம் என்றே வைக்கிறார். தமிழர்களை திராவிடர் என்றே வந்து நம்ப வைக்கிறார். எவ்வளோ பெரிய கொடுமை! எனக்கு தமிழர் என்கிற தனி அடையாளம் இருக்கு. நான் ஏன் திராவிடம் என்ற திராவிடர் என்ற ஒரு முகமூடியை சுமக்க வேண்டும்? நீங்க சொன்னீங்க நான்கு மாநிலங்கள் ஒன்றா இருந்தபோது பொது பெயராக இருக்கட்டும்பான்னு சொன்னீங்க, அது சரிதான், சரிப்பான்னு கம்முன்னு இருந்துக்கிட்டோம். பிரிஞ்சு போயாச்சு எல்லாமே. தமிழ்நாட்டுக்குள்ள எங்க வந்து திராவிடம் எதற்கு?
தமிழ்நாட்டுக்குள்ள வந்து திராவிட என்கிற சொல் வந்து ராபர்ட் கால்டுவெல்லும் அறிஞர் அண்ணாவும் தென்னிந்தியா என்று தான் குறிப்பிடுறாங்க. அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் தென்னிந்தியா எங்க வருது? தமிழ்நாடு ஒரு தனி மாநிலம் இல்லையா? இங்க எதுக்கு தென்னிந்தியா என்கிற பெயர் வருது? அதற்கு எதுக்கு திராவிடம் என்கிற பெயரை பயன்படுத்துறீங்க? அது சமஸ்கிருத சொல். அப்போ அவருடைய என்ன இருந்தால் நான் ஏற்கனவே சொன்னதை போலதான் தமிழ்நாட்டுக்குள்ள தான் நம்ம வாழ போகிறோம். நம்ம போய் ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ கேரளாவிலேயோ வாழ போகிறதில்ல. தமிழ்நாட்டுக்குள்ள வாழும்போது தம்மை தலைவராகவும் இவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இவர்களுக்கெல்லாம் திராவிட சாயம் பூசி திராவிடர் சாயம் பூசிவிட்ட ஈ வே ராமசாமி அவர்கள் ஒரு கட்டத்திற்கு பிறகு தமது ஆட்களை வைத்து ஒரு தன்னுடைய வரலாற்றை ஒரு புத்தகமாக போட்டு அதற்கு தமிழர் தலைவர்னே பேர் வச்சுக்கிறாருங்க. என்ன விதமான இது பாருங்க. நீ என்னை ஏத்துக்கலையா, நான் தாண்டா அவங்க தமிழருக்கே நான் தாண்டா தலைவர் அப்படின்னு அவரே ஒரு புத்தகம் போட்டு அவரே தமிழர் தலைவர் பேர் வச்சிட்டாரு. ஆனால் அமைப்புக்கு பெயர் திராவிடர். தமிழர்களுக்கெல்லாம் பெயர் முகமூடி சாயம் வந்து திராவிடர் முக சாயம். எவ்வளவு டெக்னிக்கலாக பண்ணியிருக்காங்க பாருங்க. தமிழ்நாட்டுக்குள்ள வந்து தமிழ்நாடுன்னு தனியாக பிரிஞ்சதுக்கு பிறகும் நாங்கள் எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய திராவிடர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு வந்து வந்து பெயருக்கு பின்னர் இருந்த அந்த குடிப்பெயரை எடுக்கிறாங்க. அது வந்து உண்மையிலேயே சாதி பெயர் இருக்கக்கூடாதுப்பா அப்படிங்கிறதுல தமிழர்கள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்காங்க. ஆனால் அதில் ஒரு ஒரு குறுக்குமாக்கு வேலை பண்ணாங்க. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பெரும்பாலும் எப்படி நீதி கட்சியில் அதிகமாக தெலுங்கர் தலைவர்கள் இருந்தார்களோ அதுபோல இங்கே வந்து ஆட்சி அதிகாரத்திலும் திக திமுக உள்ளிட்ட இந்த திராவிட இயக்கங்கள் கட்சிகள் எல்லாம், குறிப்பாக திமுக அதிமுக கூட கிடையாது, முழுக்க முழுக்க திக திமுக எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி உயர் பொறுப்புலையும் அதே போல மிக முக்கியமான பொறுப்புகள் இருக்கக்கூடிய தெலுங்கர்களாக இருக்காங்க. அவர்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெயருக்கு பின்னாடி யாரோ பார்க்கும்போது ஒருத்தருக்கு வந்து பெயர் வந்து எப்படி வச்சிருக்காங்க நீங்கள் இதில் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வச்சிருப்பாங்கன்னா, இப்போ நம்மளாம் டிஎம் விஸ்வநாதன் வச்சிருக்கிற பேர் வச்சுக்கோங்களேன், டிஎம் அப்படின்னு ஆங்கிலத்தில் வச்சிருக்கிறேன். ஆனால் அவர்கள் எப்படி தெரியுமா வைப்பாங்க, திமு விஸ்வநாத் அப்படின்னு வைப்பாங்க. அதே போல் அவர்கள் எல்லா பேருமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே பேர் வச்சிருப்பாங்க. ஆனால் அவர்கள் வெளியில் tamil பேசுவாங்க, வீட்டுக்குள்ளே தெலுங்கு பேசுவாங்க. இதுதான் அடிப்படையாக இருக்குது. இது நம்ம ஏன் இது வந்து மொழி அடிப்படையில் தான் சொல்கிறோம் நம்ம. அப்போது இவர்கள் தங்களை தமிழர்களாகவே அடையாளப்படுத்தி கொண்டு, ஆனால் அவருடைய தாய்மொழி தெலுங்காக இருக்கிறது. அவர்கள் தமிழர்கள் எங்கே தங்களை பார்த்து நீங்கள் எல்லாம் பிறமொழியாளர்கள், நீங்கள் எப்படி எங்களை ஆட்சி ஆண்டெல்லாம் கேட்டுவிடக்கூடாது என்பதற்காக தமிழர்களுக்கும் திராவிட முகமூடியை மாட்டி விடுறாங்க. இப்போ தமிழர்களுக்கு திராவிட முகமூடி மா மாட்டியாச்சா? தமிழர்கள் வந்து தங்களை திராவிடர் என்று உணர வைத்து விட்டார்களா? அப்படி ஒரு தொடர்ந்து பரப்புரை செய்து பரப்புரை செய்து ஈவே ராமசாமி அப்படி இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு போயிட்டாரா? இந்த பக்கம் ஐராவதம் மகாதேவன் என்ன பண்றாரு, அவரும் வந்து பிறமொழியாளர் தெலுங்கர் தான் அவர். ஈவே ராமசாமி ஐயா அவர்கள் வெளிப்படையாகவே அவர் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டவர். தாம் ஆச்சாரமான கன்னட பலிஜா நாயுடு குடும்பத்தைச் சேர்ந்தவன் தெள்ள தெளிவாக சொல்லிட்டார். அவர் வந்து கன்னடா பிறந்து வளர்ந்த கர்நாடகாவாக இருந்தாலும் கன்னடமாக இருந்தாலும் பூர்வீகம் என்பது தெலுங்கு ஆந்திராவாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே பிற்காலத்தில் தெரிய வருது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐராவதம் மகாதேவன் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தாய்மொழி தெலுங்கு தான். அவர் அப்படி உருவாக்கிறாரா? இப்பொழுது தொல்லியல் சான்று அடிப்படையிலும் தமிழர்களுக்கான சுய அடையாளம் அகற்றப்பட்டு திராவிடர் என்ற முகமூடி மாட்டப்படுகிறது. அதற்கு பிறகு வர்றாரு பாருங்க, நம்ம பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ்னு ஒருத்தர் வர்றார். ஒரிசாவில் வந்து நான் ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தேன் என்று சொல்லி தம்மை அறிமுகப்படுத்தி கொண்டு நல்ல தூய tamil பேசுகிறாரு, எம்ஏ tamil படித்திருக்கிறார், அவர் ஐஏஎஸ்ஸே தமிழில் தான் கற்றேன்லாம் சொல்கிறார் அவர்.
அப்படிப்பட்டவர் இப்போ என்ன செய்ய ஆரம்பிச்சிருக்காருன்னா, ஐராவத மகாதேவனோட சீடர். இப்போ நீங்கள் எல்லா பக்கம் உன்னிப்பாக கவனித்து பார்த்தீங்கன்னா தமிழருடைய வரலாற்றை எழுதக்கூடியவர்கள் எல்லாம் இவர்கள் தெலுங்கர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதற்கு சான்று இருக்குது. ஈவே ராமசாமி அவர்களாகட்டும், ஐராவத மகாதேவனாகட்டும், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ணன் ஆகட்டும், இவர்கள் எல்லாமே வந்து பிறமொழியாளர்களாக இருக்காங்க. அதில் மறுப்பே கிடையாது. இன்னைக்கு வந்து இதற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய keezhadi நான் தான் கொண்டு வந்தேன் வெளியே சொல்லக்கூடிய சு வெங்கடேசனும் அவர் பிறமொழியாளராக தெலுங்கராகத்தான் இருக்கிறார். ஸோ இவர்களெல்லாம் சேர்ந்து தான் தமிழர்கள் வரலாற்றை எழுதுறாங்க. தமிழர்கள் அப்படியே வந்து வாயை பிளந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிக ஒரு கொடூரமான சூழ்நிலையாக இருக்குது. இப்போ இவர் தன் பங்குக்கு என்ன பண்ணுறாருன்னா, பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ், இப்போது நீங்கள் சொன்னீங்க இல்லையா சிந்துவெளி நாகரிகம், யார் ஐராவத மகாதேவன் சொன்ன சிந்துவெளி நாகரிகம் க பன்னிரெண்டு லட்சம் ஏக்கருக்கு இருக்குது. அந்த சிந்துவெளி நாகரிகத்துக்குத்தான் தமிழர்களுடைய சங்க இலக்கியங்கள் ஒத்துப்போகின்றன அப்படின்னு புதுசாக ஒரு செம உருட்டு உருட்டுறாரு. என்ன காரணம்னா, ஈவே ராமசாமி அவர்களுக்கோ ஐராவத மகாதேவன் அவர்களுக்கோ இவர்களை போன்ற தமிழர்களை திராவிடர்களாக்கி ஒட்டுமொத்தமாக தமிழர் அடையாளத்தை சிதைத்து விட வேண்டும், என்ன வழிப்பு செய்துவிட வேண்டும் என்பதில் குறியாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய தடைக்கல்லாக இருக்கக்கூடியது சங்க இலக்கியங்கள். ஏனென்றால் தமிழர் சங்க இலக்கியத்தில் என்ன இருக்கோ அப்படியே வந்து இயற்கையில் பூமிக்குள்ளே புதைஞ்சிருக்குங்க. keezhadi யில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இது ஏற்றுக்கவே மாட்டேன்ட்டாங்க. யாருக்கு? amarnathramakrishnan போன்ற அவரும் ஒரு பிறமொழியாளர் தான், சௌராஷ்டிரி. அவரெல்லாம் வந்து முதல்ல என்ன சொன்னாங்க, அச்சோ ரிசர்ச்சில் வந்து இந்த கவிதை கற் கவிதைகளெல்லாம் நாங்கள் வந்து இலக்கியங்கள்லாம் எடுத்துக்க முடியாதுன்னு தொடர்ந்து நீண்ட நாட்களாக கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக சொல்லி கொண்டிருந்தாங்க. ஏனென்றால் அதுதான் ஆவணம் அப்படின்னு தெரியும் அவங்களுக்கு. அந்த ஆவணத்தை தமிழர் கண்டுபிடிச்சிட்டான்னா ஈஸியாக எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டோன்னு அதெல்லாம் என்னப்பா குப்பப்பா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கத்தான் பார்த்தாங்க அவங்க. இப்போ கி ராஜநாராயணன் ஒருத்தர் வந்து அவரும் தெலுங்கர் தான். அவர் தெள்ளத்திலேயோ ஒரு தடவை சொல்லியிருக்காரு, சங்க இலக்கியத்தை மட்டும் அழிச்சிட்டோம்னா போதும்ப்பா, அடுத்து நம்ம தான்ப்பா டாப்பு, மண்ணும் நிலமும் தொன்மமும் வரலாறும் மொழியும் நமக்கு தான்ப்பா என்கிற அளவுக்கு போயிட்டாங்க அவங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பின்னணியில் திரைக்கு பின்னால் இவ்வளவு நடந்து கொண்டிருப்பது ஒரு தமிழருக்கும் தெரியாமல் இருக்குங்கிறதா கொடுமை. நம்ம இந்த இந்த தமிழியல் நடுவம் என்கிற இந்த ஆய்வுப் பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டு ஆய்வுகள்லாம் என்ன நடக்குதுன்னு தொடர்ந்து நம்ம ஆய்வு செய்து கொண்டிருக்க அடிப்படையில் தான் நம்ம இதெல்லாம் வெளிப்படுத்துகிறோம் நம்ம. அப்போ இப்படி வந்து தொடர்ந்து வந்து தமிழுடைய அடையாளத்தை அழித்து விட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த சங்க இலக்கியங்கள் எல்லாம் வந்து தமிழ்நாட்டில் எந்த இடத்துல தோன்றினாலும் அது ஒத்துப்போகலை. மாறாக இந்த சங்க இலக்கியங்கள் எல்லாம் சிந்துவெளி நாகரிகத்தில் பஞ்சாப், குறிப்பாக குஜராத், பஞ்சாப், பலுச்சிஸ்தான் அந்த மா அங்கே இருக்க பார்த்தீங்களா, அந்த சிந்துவெளியோடு தான் ஒத்துப்போகின்றன. வஞ்சி மாநகரம் என்பது பாகிஸ்தானில் இருக்குதுன்றார். யாரு? பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ். துவரை என்கிற சொல் துவாரகையை குறிக்கிறதுங்கிறார். எப்படி செம இல்லை? அவர் என்ன சொல்றாருன்னா, அவருடைய அடிப்படை என்னன்னா, இலங்கைக்கு தெற்கே, கன்னியாகுமரிக்கு தெற்கே குமரி என்பதும் பஃறுளி ஆறு என்பதும் குமரி கோடு என்கிற மலை என்பதெல்லாம் அது பொய் கற்பனை. நீங்கள் வந்து தென்குமரி வடவேங்கு முதல் தென்குமரி ஆயிடை என்று சொல்வதெல்லாம் பொய்யுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இது கன்னியாகுமரி தாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சி இவர்கள் சொல்லக்கூடிய இந்த குமரிக்கோடு குமரிக்கண்டம் என்பதே நீங்கள் வந்து குஜராத் மாநில கடற்கரைக்கிட்டே இருக்குது. அங்கே கடல்கோள் ஏற்பட்டு அப்படியே சிந்துவெளி நாகரிகத்தை போய் பாகிஸ்தான்லாம் போய் தங்கிட்டு அங்கிருந்து அப்படியே நாகரிகம் நகர்ந்து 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 அப்படியே தெற்க வந்து வைகை நதிக்கரைக்கு keezhadi க்கு வந்திருக்குன்னு எழுதுறாரு புத்தகம். அப்போ என்ன செய்ய விரும்புகிறார்?
திராவிடர் என்று திராவிட என்ற தென்னிந்திய என்கிற சொல்லை வந்து ஈவே ராமசாமி திராவிடர் என்று ஒட்டுமொத்தமாக இந்த மக்களுக்கு திராவிடர் என்கிற முகமூடியை மாற்றாரு. இதற்கு சிந்துவெளி நாகரிகத்தை இது திராவிடர் நாகரிகம் என்று ஐராவதம் மகாதேவன் வந்து அவர் பதிவு செய்கிறாரு. இந்த திராவிடர் நாகரிகத்தில் மிக முக்கியமாக தமிழர் சங்க இலக்கியங்கள் இருக்கு இல்லைங்களா, இதை கொண்டு போய் சிந்துவெளி நாகரிகத்தோடு இணைத்து விடக்கூடிய பணியை வந்து யார் செய்கிறாங்க? நம்ம பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ். இத்தனை கொடுமை என்னன்னா, இவரைத்தான் உலகத் தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துடைய தலைவராக வந்து அமர வச்சிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள். எந்த அளவுக்கு இனிமேல் வரலாறு அங்கே எப்படி திரிக்கப்படும் பாருங்க. இப்படி பண்ணிட்டாரா, அதோடு நிட்டா நின்னா கூட பரவாயில்ல. அடுத்து என்ன தெரியுமா சொல்றாருங்க, இங்கே தமிழ்நாட்டில் இந்த சங்க இலக்கியங்கள் எதுவுமே பொருந்தி போகலன்றார். ஆனால் உண்மை என்னவென்றால், சென்னிமலை அருகே உள்ள கொடுமணல் என்கிற அந்த இடத்துல பதிற்றுப்பத்தில் கொடுமணம் என்கிற பெயர் என்ன அந்த வரலாறு சொல்லப்பட்டிருக்கிறது அப்படியே அங்கே வந்து அங்கே இருக்கு. எங்கே? சென்னிமலை பக்கத்தில். keezhadi யில் வந்து பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்ட அப்படியே வந்து மதுரையும் keezhadi யும் இருக்கிறது. இது amarnathramakrishnan இப்போ வந்து ஒத்துக்கிட்டார். ஆனால் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் ஒத்துக்காம வடக்கு இருந்துதான் தெற்கு நோக்கி இங்கே வந்து நாகரிகம் வந்ததாகவும் அப்படின்னு. அதே போல மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் என்ன சொல்ல வர்றாருன்னா, தமிழர்களும் வடக்கே இருந்து திராவிடர்களோடு சேர்ந்து தெற்கே வந்தவர்கள் தான். அவர்கள் அவர்களுக்கு தெற்குக்கும் சம்மந்தமே கிடையாது. அவருடைய பூர்வீகம் தெற்கோ அல்லது வந்து குமரிக்கண்டமோ கிடையாது. இவர்கள் வடக்கிருந்து திராவிடர்களாவோடு வந்தவர்கள். வடக்கு இருப்பது பூரா திராவிட நாகரிகம் என்று நிறுவ நினைக்கிறார். தமிழர்களை பூரா அப்படியே வடக்கு கொண்டு போறார். பாண்டிய மன்னனை வந்து குஜராத்துக்கு கொண்டு போயிட்டாருங்க. யாரு? பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ். இதற்கு இரண்டாயிரத்தி நானூறு ரூபாய் விலைக்கு புத்தகம் போட்டிருக்கார் இந்த பொய்யை எழுதுவதற்கு. இதில் எங்க மாட்டி நிற்கிறார்னா, இப்போ ஒரு இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு அறிவிப்பு அறிவிக்கிறார். என்னன்னா, இங்கே keezhadi க்கு பக்கத்தில் சிவகலைங்கிற கிடைக்க இடத்துல கிடைக்கப்பெற்ற ஒரு இரும்பு வாள் வந்து அதை வந்து நாங்கள் கார்பன் டேட்டிங் அனுப்பினோம், அது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னு ரிசல்ட் வந்துருச்சுன்றார். இப்போ பாலகிருஷ்ண ஐஏஎஸ்க்கு நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, வடக்கிருந்து தான் தெற்கு நோக்கி நாகரிகம் வந்தது, தெற்கு யாருமே இல்லை அப்படின்னா இந்த சிவகளையில் எடுக்கப்பட்ட இந்த ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட இரும்பை ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பயன்படுத்தியவர்கள், வாழ்ந்து பயன்படுத்தியவர்கள் யாராக இருக்கும்? வேற்று கிரகவாசிகளாக இருப்பாங்களா? இல்லை வந்து பாலகிருஷ்ண ஐஏஎஸ்னுடைய முன்னோர்களாக இருப்பாங்களா? என்ன ஒரு கொடுமை வந்து பாருங்க. இப்போ பாலகிருஷ்ண ஐஏஎஸ் வந்து வைகையிலிருந்து சிந்துவெளி நோக்கி வரலாற்றை மாற்றி எழுதுவாரா? அவர் எழுதிய சிந்துவெளியிலிருந்து வைகை என்கிற நூலை கிழித்து வந்து குப்பைக்குடியில் போட்டுருவாரா? இல்லை பழைய புத்தக கடைக்கு போடுவாரா? தமிழர்கள் ஏமாந்துட்டாங்கன்னா என்ன விதமான ஏமாற்று வேலைகள், ஃப்ராடுத்தனத்தெல்லாம் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். மனசாட்சியே இல்லாமல். உங்களுக்கு சொந்தமான சொத்துனா கூட பரவாயில்ல, யார் சொத்தையோ களவாடுவதற்கு எதற்காக இத்தனை பொய் நாடகங்கள், இத்தனை பொய் பரப்புரைகள்? tamil, தமிழர், தமிழ்நாடு என்பது தமிழர்களுக்கு சொந்தம். கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் அதை தங்களுடையதாகவும் திராவிடர்கள் என்று பெயர் வைத்து, அதுவும் எல்லா மாநிலம் பிரிஞ்சு போயாச்சு, இன்னும் தமிழ்நாட்டுகளுக்கு வந்துட்டு திராவிடம் திராவிடம் திராவிடர்கள் என்றே இவர்கள் கதை அளந்து கொண்டு தமிழருடைய சொத்துக்களை களவாடுகிறார்கள், தமிழுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுகிறார்கள், தமிழுடைய தொன்மத்தை கைப்பற்றுகிறார்கள், தமிழருடைய தொன்மை இலக்கியங்கள் அகழ்வாய்வை கூட கைப்பற்றுறாங்க.
இன்னும் வந்து தமிழர்கள் வந்து ஏமாளிகளாகவே இருந்து கொண்டிருந்தால் இது யாருடைய தவறு? நான் இப்பவும் சொல்லுவேன், நான் தொடக்கத்திலிருந்து இவர் சுட்டிக்காட்டிய இந்த தெலுங்கர் பெருமக்களை எல்லாம் நம்ம வந்து அவர்கள் மீது எனக்கு சற்றும் கோபம் கிடையாது. தமிழர்கள் உறங்கி கொண்டிருந்த காரணத்தினால் அவர்கள் வந்து விழிப்போடு இருந்து எல்லாவற்றையுமே தற்பொழுது வந்து ஆக்கிரமிக்க தொடங்கிவிட்டார்கள், ஆக்கிரமித்து விட்டார்கள் கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு. இனியும் தமிழர்கள் உறங்கிக் கொண்டிருந்தால் இது அவர்களுடைய தவறாக நம்ம கூற முடியாது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான tamil ஊடகம்.